இல்ல உண்மையிலேயே ஏதோ கரும்புச்சாறு வாங்கி கொடுத்து கொடுக்காங்க அவருக்கோ, அப்புறமா குடிக்க சொல்லி தனியா வாங்கி வச்சுட்டேன். இவ்வளவு தூசி உள்ள ஓடிக்கிட்டே இருக்குது. பதினேழு முறை இந்த தொகுதியில எம்பிக்கு ஓட்டு போட்டிருக்கோம். நம்ம பாராளுமன்றத்துல மட்டும் பதினேழு முறை ஓட்டு போட்டிருக்கோம். போனேன் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தென்காசியில ஓட்டு கேட்டு போயிருக்கும்போது அப்படிதான் மதியம் ரெண்டு மணிக்கு தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. என்னன்னு கேட்டதுக்கு பதினேழு நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தாயா தண்ணி வருது அப்படின்னாங்க. நீங்க அதே கட்சிக்கு ஓட்டு போடுங்க, அடுத்து பதினெட்டு நாளைக்கு அப்புறம் தண்ணி வரும். எவன் எதை செய்யல அவனுக்கு மறுபடியும் மறுபடியும் ஓட்டு போட்டு நம்ம சாதி இவரை ஆதரிக்கிறது, நம்ம சாமி கும்பிடுறவங்க இவரை ஆதரிக்கிறார்கள். இந்த தேர்தலில் ஏன் கூட்டணி வைக்கிறாங்கன்னு யோசிச்சு பாத்தீங்களா? ஒரு கட்சி ஏன் தனித்து தொடங்கப்படுகிறது அப்படின்னா, எந்த கட்சியோட கொள்கையும் பிடிக்கல, எந்த தலைவர்களோட பார்வையும் எந்த தலைவரோட நடத்தையும் அவர்களுக்கு பிடிக்கல. அப்படி பிடிக்காமல் போனதோட விளைவு என்ன பண்றாங்க, புதிய கட்சியும் புதிய கொள்கையும் தேடி ஒரு கட்சி தொடங்குறாங்க. அப்படி தொடங்குனவங்க யாரை எதிர்த்து கட்சி தொடங்குனாங்களோ அவர்களுக்கு கூட கூட்டணி வைக்கிறாங்க. எதுக்கு? ரெண்டு சீட்டு ஒரு சீட்டு வாங்கி எப்படியாவது இந்த அரசியல்ல ஜெயிச்சிடணும், ஒரு எம்பி ஆயிடணும். ஒரு ரெண்டு எம்எல்ஏ ஆயிட்டோம்னா பின்னாடி ex M L A ex M L A ex M L A சாகுற வரைக்கும் போட்டுக்கலாம். இதுக்காகவாது கட்சி தொடங்கி வச்சிடணும். இங்க தொடங்கப்பட்ட அத்தனை பேர், எங்க ஐயா ராமதாஸ்ல இருந்து, எங்க ஐயா வைகோல இருந்து, எங்க அண்ணன் திருமாவளவன்ல இருந்து, எங்க அண்ணன் கருணாஸ்ல இருந்து, ஜான்பாண்டியில இருந்து, சரத்குமார். அதுல சரத்குமார் மானஸ்தன், மத்த எல்லாரும் கூட நம்மளை ஏமாத்திட்டாங்க. சரத்குமார் ஒரு வகையில கட்சியில கூட்டணி எல்லாம் போக முடியாது, நீ கூப்பிட கூட வந்துடுற அப்படின்ட்டு போயிட்டாரு. அது நல்லது. ஏன்னா அவர் கொள்கை பிடிக்கல, அண்ணாமலை கொள்கை பிடிச்சிருச்சு, bjp கொள்கை பிடிச்சிருந்தா கட்சியை கலைச்சிடணும், அப்படியே போயிடணும். அதை விட்டுட்டு ரெண்டு பேரும் கட்சி வச்சிருக்கோம், தேர்தலுக்கு மட்டும் கூட்டணி அப்படிங்கிறது என்னன்னா அடுத்த முறை அடுத்தவரோடு கூட்டணி வைப்பாங்க. இந்த திருட்டுத்தனம் பண்ணி கிட்டத்தட்ட எவ்வளவு முறை நம்மகிட்ட எம்எல்ஏ ஓட்டு போட்டிருப்போம், எம்பி ஓட்டு போட்டிருப்போம், இங்க பஞ்சாயத்து ஓட்டு போடுறோம், ஒன்றிய கவுன்சில் ஓட்டு போடுறோம், மாவட்ட கவுன்சில் ஓட்டு போடுறோம். இவ்வளவு ஓட்டு போட்டோம் ஒரு குடிக்கிற தண்ணீர் இப்படி இருக்குன்னா உண்மையிலேயே நம்ம பெத்தவங்க எல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நம்ம எதுக்குதான் ஓட்டு போடுறோம், ஏன் வாக்கு செலுத்துறோம், ஏன் வரி செலுத்துறோம் அப்படிங்கறத சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு நல்ல தண்ணீர் இங்க மட்டும் இல்ல, தண்ணி கிடைக்காத நிறைய ஊர் இருக்குது. கல்வி விற்பனை, மருத்துவ விற்பனை, குடி தண்ணீர் விற்பனை, சாராய கடையில என்னைக்காவது சரக்கு இல்லாம போயிருக்கா, தண்ணி இல்லாம போயிருக்கான்னு யோசிச்சு பாருங்க. இதே இங்க இருக்கக்கூட மளிகை கடையிலயோ டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லயோ வாட்டர் பாட்டில் விற்காம இல்லாம போயிருக்கா. ஆனா குடிக்க தண்ணி குழாயில வர தண்ணி மட்டும்தான் இல்லாம போகுது. கண் மண்டியா வருது, கலங்களா வருது. கேட்டா கழுவி விட்டுருக்கோம், நாலு நாளைக்கு குழாய் இணைஞ்சிருச்சு, அந்த குழாய் இந்த குழாய் லிங்க் அடிச்சிருச்சு, எதையாவது ஒண்ணு சொல்றாங்களே ஒழிய விலைக்கு விற்கப்படுகிற தண்ணீருக்கு எந்த குறைவும் இல்லாமல் வந்து கொண்டே இருக்கிறது. நம்ம காலத்திலே தண்ணி விலைக்கு வந்துருச்சுன்னா நம்ம பிள்ளைங்க காலம், நம்ம பேர பிள்ளைங்க காலம் நினைச்சு பாருங்க. இதைத்தான் அரசியலை மாற்றம் நினைக்கிறோம். இவங்க இருக்கிற ஓசி ஆடு, ஓசி மாடு, ஓசி மிக்சி, ஓசி கிரைண்டர், ஓசி டிவி, ஓசில ஆயிரம் ரூபா, ஓசில பஸ் எல்லாம் தேவையில்லை. இந்த தண்ணி, மருத்துவம், கல்வி இந்த மூணையும் இலவசமா கொடுத்துட்டா மத்த எது எவ்வளவு வித்தாலும் வாங்கி சாப்பிடுகிற அளவுக்கு, வாங்கி பயன்படுத்துகிற அளவுக்கு மக்களோட பொருளாதாரத்தை உயர்த்த முடியும்னு சொல்லிதான் ஒரு மாற்று அரசியல் தத்துவத்தோட இந்த அரசியலை தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே வர்றோம்.
இங்க இளைஞர்கள் எல்லாம், இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் இல்ல இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா தான் இருக்குது. ஆனா எங்களுடைய பெற்றோர்கள், மூத்தவர்கள், நீங்க தான் கொஞ்சம் யோசிக்கணும். இது வரைக்கும் நீங்க சொல்லி ஓட்டு போட்டோம். இப்ப உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பதினஞ்சு வயசுக்கு மேற்பட்ட முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்கள், ஆண் பிள்ளைகிட்ட கேட்டு பாருங்க, யாருக்கு ஓட்டு போடணும்னு. சீமான் கட்சிக்கு மைக் சின்னத்துக்கு தான் நீங்க வாக்கு செலுத்தணும் அப்படின்னு தெளிவா சொல்லுவாங்க. கட்டாயம் இந்த முறை ஓட்டுப்பெட்டியில எட்டாவது சின்னமாக இருக்கக்கூடிய மைக் சின்னத்தில் உங்கள் வாக்குகளை செலுத்தி ஒரு மாற்று அரசியல, உங்கள் பிள்ளைகளுக்கான அரசியலை தேர்ந்தெடுங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாக கண்டு. தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் இசை மதிவாணன் அவர்களுக்கு தலாங்கோட்டை மக்கள் வரிசை வாக்கு இயந்திரத்தில் வரிசை எண் எட்டில் உள்ள ஒளிவாங்கி சின்னத்தில் அனைத்து மக்களும் வாக்களிக்க வேண்டும். இங்குள்ள தென்காசி மாவட்டத்திலிருந்து மணல் மலைகளை அறுத்து கேரளாவுக்கு கொண்டு கொண்டு செல்கின்றார்கள். அதை தடுக்க இங்க யாரும் இல்லை. அதை தடுக்க இங்க சரியான ஆட்சியாளர்கள் இல்லை. எந்த போராட்டம் என்றாலும் அண்ணன் இசை மதிவாணன் அவர்கள்தான் முதல் ஆளாக நிற்கிறாள் நிற்கிறார்கள். இதற்கு நீங்கள் தமிழ் தலவங்கோட்டை மக்கள் அனைவரும் அண்ணன் இசை மதிவாணன் அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். மலைகளையும் மண்ணையும் காத்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி சின்னம். இங்குள்ள இனத்தையும் மொழியையும் காத்திட நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி மைக் சின்னத்தில் வாக்களித்து அண்ணன் இசை மதிவாணன் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். போன வருடம் போன ஆட்சியில் கூட திமுக எந்த இதுவுமே செய்யவில்லை என்று நன்றாக தெரியும். ஓட்டுக்கு பணம் கொடுத்தார்கள், அதை கண்டுகொள்ளவில்லை. இங்குள்ள போன வாட்டி செவித்தவர்கள் ஒரு நன்றியை கூட செய்யவில்லை. குடிதண்ணி கூட இப்படி இந்த நிலைமையில்தான் வந்து கொண்டிருக்கிறது. இதை கேட்க நாதியத்து கொண்டிருக்கிறோம். இதை தடுக்க அண்ணன் இசை மதிவாணன் அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் மைக் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழ்.
ஒரு ரெண்டு மாசமா முயற்சி பண்ணி வீட்டுக்கு கூட சொன்னாரான்னு தெரியல, எப்படியாவது விடுமுறை கிடைக்கணும், ஒரு நாளாவது நம்ம ஊருக்கு வரும்போதாவது பிரச்சாரத்துல இருக்கணும்னு சொல்லி கண்டிப்பா வந்திருக்கிறாங்க. அண்ணன் பேசுவாங்க.
நமது ஊரை சேர்ந்த உறவுகளை எல்லோருக்கும் வணக்கம். நான் இந்த ஊரில் சின்ன வயதிலிருந்து இருந்திருக்கிறேன், எல்லாருக்கும் தெரியும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் பொதுவாக இந்த மாதிரி ஒரு பத்து பேர் சேர்ந்து நடக்கக்கூடிய ஒரு கலந்தாய்வுக்கோ எதுக்கோ வர்றதில்லை. நான் ஏன் வந்து நிற்கிறேன் அப்படின்னா, இந்த உலக பந்திலேயே நமது ஊர் மிகவும் பேர் போன்றது. அரசியல் என்பது இவர்கள் நினைப்பது போல இல்லை. நான் சிறு வயதிலிருந்து இந்தியா முழுவதும் வேலைக்கு சென்றிருக்கிறேன். கஷ்டப்பட்டிருக்கிறோம், குழி தோண்டி இருக்கிறோம், மண் வந்து தோண்டி இருக்கிறோம், டவர் ஏறி வேலை பார்த்துருக்கோம். எங்கள் ஊரில் எல்லாருமே டவர் லைன் தான் வேலை பார்ப்பாங்க. எல்லா ஸ்டேட்டுக்கும் போயிருக்கிறோம். மற்ற ஸ்டேட்டெல்லாம் எப்படி இருக்கு, நம்ம எப்படி இருக்கிறோம், உலக நாடுகளுக்கெல்லாம் வேலைக்கு போயிருக்கிறோம். Qatar, Kuwait, Muscat, Singapore, Malaysia, Canada, எல்லா ஊர்லேயும் நம்ம நாட்டில் இருக்கிறாங்க. எல்லாரும் மூணு மூணு பேர், ரெண்டு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. நல்லா உழைக்கிறாங்க. எல்லாருமே எல்லா பையங்களையும் ஊரும் நல்லா இருக்குன்னு நினைக்காங்க. ஆனால் இந்த அரசியல் பண்ற அரசியல்வாதிகள் வந்து யாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. ஆனா இவங்க அரசியல் பண்றது எல்லாம் காசுக்காக. இப்ப காலையில எந்திரிச்சு வந்தப்போ ஒரு நாலு தெருவில் போய் கொடுப்போம்னு போனா காசு எவ்வளவு கொடுப்பீங்கன்னு தான் கேட்குறாங்க. பாவம் அவங்களுக்கு வந்து ஆஹ், என்ன கேட்கறது என்ன புரியுதுங்கிறதுங்கிற ஒரு அடையாளம் இல்லை. இந்த உலகத்திலேயே இந்த பூமி பந்திலே தமிழ்நாடு மாதிரி ஒரு இயற்கை வளமும் ஒரு கட்டமைப்பு சார்ந்த ஒரு இடம் எங்கேயுமே கிடையாது. எந்த ஊருக்குனாலும் சரி வழி வழியா தண்ணி போறதுக்கு கரெக்டா வாய்க்கா தோண்டி வச்சிருக்கான். இந்த வாய்க்கால இவன் ஒழுங்கா தோண்டி தண்ணி கொடுத்தால, அந்த காலத்துல எங்க அப்பா சொல்லுவாரு, பயறு பச்சை நெல்லு இது மூணு இருந்தா போதும், சோற பொங்குறோம், கம்பு கேப்ப சோளை விளைஞ்சிரும் இல்லையா? இதை நம்ம இதை வச்சு நம்ம வந்து தற்சார்பு பொருளாதாரம்னு சொல்றாரு. அப்பா அவருக்கு தற்சார்பு பொருளாதாரம் தெரியல, இப்ப நானும் அதிகம் படிக்கல, இருந்தாலும் புரியுது. நாலு இடத்துக்கு போறப்போ நமக்கு வந்து சரி எது தப்பு எதுங்கிறது தெரியுது. அதனால தற்சார்பு பொருள் பொருளாதாரம் இருக்கும்போது அதிகம் நமக்கு வந்து தேவைகள் இல்லாம இருந்தது. இப்போ நமக்கு வண்டி தேவை, கார் தேவை, எல்லாம். ஸ்கூல் ஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து கவர்மெண்ட் ஸ்கூலை வந்து நம்ம வந்து தப்பா சொல்லலை, தய ஒரு த தரம் உ- உதர்த்தி தரணும்னு நினைக்கிறோம் இல்லையா? நம்ம ஊர்ல அதிகபட்சமா பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு ஒன்னாம் கிளாஸ் படிக்கிற ஒரு சிபிஎஸ் ஸ்கூல்லையோ இல்லை மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையோ போனீங்கன்னா ஒரு லட்சம் ரூபா கேட்குறான். அதிகமா மக்களுக்கு தேவையான ஒன்றுன்னு சொன்னீங்கன்னா கல்வியும் மருத்துவம் தான். நம்ம ஊர்ல சுகாதார ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கு. ஆனா ஆரம்ப சுகாதார நிலையம் எந்த நிலையில இருக்கு, தரம் உயர்த்தப்பட்டதா? எல்லாருக்கும் தெரியும். மக்கள் எல்லாரும் வெளிநாடு போயிருக்காங்க.
நம்மளுடைய தாய் உறவுகள் கூட, தங்கச்சி அக்காமார் கூட விசிட் விசால போயிருக்கீங்க, வேலை பார்க்குறாங்க, இன்ஜினியர் விசா. அதனால உங்களுக்கும் ஃப்ரீ விசா கிடைச்சிருக்கும். நீங்களும் மற்ற நாடுகள்லாம் போயிருக்கீங்க. இப்போ கூட சகோதரி வந்திருக்காங்க, நான் கூட வரும்போது பார்த்துட்டு வந்தேன், நம்ம ஊரை சேர்ந்தவங்க. அதனால எல்லாருக்குமே தெரியும் மற்ற நாடு எப்படி இருக்கு, நம்ம நாடு எப்படி இருக்கு. இந்த உலகத்திலேயே நம்ம தான் எல்லா கட்டமைப்புகளும் சரியா இருக்கிறோம். மற்ற இந்தியாவிலே இந்த ஒன்றிய தேசத்துல நம்ம தமிழ்நாடு மாதிரி ஒரு இயற்கை வளமும் எல்லா வகையிலும் நல்ல கட்டமைச்சு குடிச்சிருக்கா கொடுத்துருக்காங்க. ஆனா இவங்க அதை மேம்படுத்திருக்காங்களான்னு கேட்டா, உதாரணத்துக்கு நம்ம மேற்க இருந்து மல்டிகுச்சில இருந்து வர சின்ன ஒரு ஓடையா இல்லாத ஆறான்னு தெரியல, அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஆறை கூட கரெக்டா எல்லா ஆத்துக்கும் போற வழியை சீர் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு வந்து தண்ணி பாசனத்துக்கு கொடுத்தா தண்ணி இருந்தா விவசாயம் பண்ண முடியும். விவசாயத்திலிருந்து நமக்கு சாப்பாடு அன்றாடம் என்ன தேவையோ அதை எடுத்துக்க முடியும். ஒரு மனிதன் ஒரு மனிதனை மதித்து நடக்க வேண்டும் என்றால் அவனை வந்து அன்போடு பேசணும், ஆதரிக்கணும். எல்லாருக்கும் ஓடுற ரத்தம் ஒரு ரத்தம் தான் இல்லையா? யாருமே மனிதனை மனிதனை நடக்கணும், மதிக்கணும். மக்கள் சிந்திங்க. ஒரு மனிதனுக்கு தேவையானது வீடு, சுகாதாரமான நல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் வேணும் இல்லையா? அதுக்கப்புறம் கல்வி. ஒரு கல்விக்கு நம்ம எவ்வளோ கொடுக்குறோம்னு நம்ம நினைக்கிறோம். அதனால நீங்க வந்து யோசிச்சு மைக்கு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, மைக்கு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. அண்ணன் தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, மாமா எல்லாரும் வெளிநாட்டில் இருக்கிறீங்க. எல்லாருக்கும் உங்களுடைய உங்கள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். நம்ம நாடு தென்காசி மாவட்டத்தில் நீங்கள் எல்லாம் இருக்கிறீங்க. அதனால தென்காசி மாவட்டத்திலிருந்து ஒரு எம்பி முதல் முதல்ல நாம் தமிழ் கட்சியிலிருந்து போகிறாங்கன்னு சொன்னால் இந்திய பாராளுமன்றமே அதிரும். இந்த கட்சி இந்திய தேசத்துல எல்லா மக்களுக்கும் சென்றடையும். நாகாலாந்திர மக்கள் போராடுறான், நமக்கு தெரியல. இங்க மக்கள் ஆயிரம் ரூபாய்க்கு நிக்கிறான். மக்கள் அங்க எப்படி எல்லாம் போராடுறான், வாழ்க்கை வாழ்றதுக்கு கஷ்டப்படுறான். நாகாலாந்து, ஒரிசா, பீகார், எம்பி, யூபில எல்லாம் போய் பாத்தீங்கன்னா ஓலப்பாயில வீடு கட்டுறான், சேலையில வீடு கட்டி வாழ்றான். அவனுடைய அரசியல் என்பது அவனுக்கு தெரியல. அந்த நாட்டு மக்கள் வேலைக்கு ஆள் கூப்பிட போனா அவனை புடிச்சு வச்சுக்கிட்டு கான்ட்ராக்டுக்காரன்ட்ட காசு விட்டாதான் தர்றான், காசு கொடுத்தாதான் விடுறான் அவனை. அவன் ஐம்பது ரூபா கொடுத்தா போதும், டி கே சார் பகவானுன்றான். ஐம்பது ரூபாய்க்கு காலையில சாப்பாடுக்கு கொடுத்தா பகவானுன்னு சொல்றான். அந்த நிலைமைக்கு நாயை விட கேவலமா வச்சிருக்கிறான். நம்ம வந்து அறிவிலையும் பொருளாதாரத்திலையும் மக்கள் எழுச்சியிலையும் ரொம்ப அற்புதமா இந்த நாட்டிற்காக விடுதலைக்காக போராடிய மாமன்னன் பூலித்தேவன், ஒண்டி வீரன், வெண்ணிக்காலாடி நமது மண்ணுக்காகவும் கடைசி இறுதி வரைக்கும் வெள்ளக்காரனோடு நாம் தோற்று விடுவோம் என்றும் தெரிந்தும் கூட அவன் மக்களுக்காக போராடி தன் மண்ணை விட்டுவிடக் கூடாது என்பதற்காக நம் முன்னோர் வெண்ணிக்காலாடி, ஒண்டி வீரன் எல்லோரும் இந்த மண்ணுக்காக போராடி செத்ததுனால தான் நம்ம வெள்ளைக்காரனிடம் இருந்து நல்லபடியாக வாழ்றதுக்கு இந்த மைக்கு சின்னத்தை பிடிச்சி நான் பேசுறதுக்கான உரிமை வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கான். அன்னைக்கு அவன் போராடலைன்னு வைங்க, இன்னைக்கு நம்ம அடிமையாக தான் இருந்திருப்போம். என்ன வேற மாதிரி அடிமையா இருந்திருக்கலாம். அரசியல் வருமான்னு தெரியல. எனது எனக்கு இந்த நாட்டிற்கு எப்படியோ தெரியல, எனது சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்த எனது தலைவனுக்கு முன்னாடி எனக்கு தலைவனாக இருந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்த நாட்டிற்காக போராடினார். அந்த போராட்டத்தில் நம் மக்கள் உயிரை விட்டார்கள். அந்த மக்கள் உயிரை விடும் பொழுது நாம் மட்டும் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் சாகவில்லை. நம் நாட்டில் இருக்கக்கூடிய கடைக்கோடி கன்னியாகுமரியிலிருந்து பாணி பானிபட்டு காஷ்மீர் வரைக்கும் எல்லா மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்பது அதற்காகத்தான் அவர்கள் போராடினார்கள். அவர் இருக்கிறாரா இல்லையா, என் தலைவன் போல எனது தலைவன் பிரபாகரன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவன் வந்து செல்போன் டவர் சிக்னல் மாதிரி தேவைப்படுகிற பொழுது நம் உள்ளே ஊடுருவி நம்மளை வழி நடத்துவார் என்று அவர் இருந்தால் அவரோடு பயணிப்போம். எங்களது அண்ணன் சீமான் சொல்லுவார். அவர் இல்லாவிட்டாலும் அவர் காற்றில் இந்த மூச்சில் இருக்கும் வரை நம் இனத்திற்காகவும் மக்களுக்காகவும் போராடி போராடி தன் குழந்தையையும் மூன்று குழந்தைகளையும் களத்திலேயே பலி கொடுத்து, எந்த தலைவனாவது தன் மகன், தன் மகள், தன் சின்ன மகன் பதினாலு வயது மகன் நெஞ்சில் அஞ்சு குண்டு பாதிந்து கீழே விழுகிற பொழுது கூட அவர் தன் மகனை விட்டு செல்கிறோமோ என்று நினைக்கவில்லை. பல்லாயிரக்கணக்கான வீரர்களெல்லாம் செற்று மடிந்த போது அவர் மட்டும் தப்பித்து செல்லவில்லை. அவர் ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் செய்த ஆயுதத்தை நாம் எடுக்காவிட்டாலும் அரசியல் என்கிற ஆயுதம் மிக வலிமையானது, இந்த உலகத்திற்கு தேவையான ஒன்று. மற்ற நாடுகளெல்லாம் உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? நம் நாட்டை அடிமைப்படுத்துவதற்காக சைனாவிடமிருந்து பாகிஸ்தானிடமிருந்து சண்டை மூட்டுவதற்கு எல்லோரும் கவனமாக நாம் இருந்து அரசியல் பயின்று நம் நாட்டை காக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். எங்களது கட்சி மைக்கு சின்னத்தில் நீங்கள் வாக்களித்து அமோக வெற்றி பெறச் செய்தால் எல்லா கட்சியிலும் காசு கொடுப்பார்கள். காசு வாங்கிக்கோங்க. காசு வாங்கிக்கிட்டு நமது மச்சி ம மைக்கு சின்னத்துக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க. மைக்கு சின்னம் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான சின்னம். அந்த அற்புதமான சின்னத்துக்கு நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா ஏழை எளிய மக்கள் நல்ல சுகாதாரம், நல்ல கல்வி, நல்ல விவசாயம் வந்து நாங்கள் வந்து நாங்களே அரசாங்கமே பண்ணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து எங்கள் மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நாம் தமிழர், எனது தலைவன் பிரபாகரன் வாழ்க. தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம், நன்றி.